Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தக்காளி சூப்பு. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒன் கப் துவரம்பருப்பு, ஒன் கப் பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் மொத்தமாக ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு பச்சை மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் உப்பு வந்து ஆட் பண்ண மாட்டேன் குக்கரில் அவிக்க வைக்கும் போது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கால் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் டூ டேபிள் ஸ்பூன் நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நாலு விசில் எடுத்து வச்சுக்கலாம். நாலு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம் குக்கரை. பாருங்க, நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்து two tablespoon sunflower oil சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும்.
சூடானக்கப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒன் டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தாளித்து வச்சதை நம்ம சூப்போட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் புளிப்புக்காக புளி தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பு கெட்டியாக இருக்கிறதுனால தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சூப்பு. கொத்தமல்லி ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம சால்ட் ஆட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிச்சோடனே நல்லா கொதித்து வந்தோடனே ட தக்காளி சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரெசிபி பார்க்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டிஷ்ஷு நெக்ஸ்ட்டு வேணுமோ அதை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.